இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தமிழக மீனவர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். ஆபத்தான நிலையில் மற்ற மீனவர்கள் கரைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றனர்.
கரையில் அலையில் கால் நனைத்து கொண்டு கடலை பார்க்கும் பொழுது கடல் தடைகளற்ற ஒரு ஆச்சரியமூட்டும் நீர் பெருவெளியாகத்தான் மற்ற மக்களுக்கு தெரியும். ஆனால் எல்லோரும் நினைப்பது போல கடல் சாதாரண நீர் பெருவெளி அல்ல. அது ஒரு மிகப்பெரிய வேட்டையாடும் வேட்டைக்களம். அதில் வேட்டையாடுவதும் சாதாரண விஷயம் அல்ல. புயல், சுனாமி, பூகம்பம் போன்றவற்றையும் எதிர்த்து வேட்டையாட வேண்டிய சூழ்நிலை வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டோட கடல் இல்ல நூறு நாட்டிகளுக்கு குறைவாக இருக்கக்கூடாது அப்படின்னு தான் உலக கடல் சட்டம் வரையறுக்கப்படுது. ஆனால் எங்களுக்கு பதிமூணு நாட்டிகள்லேயே எல்லை முடிஞ்சிடுது. இந்த குறுகிய பரப்பளவுக்குள்ளதான் மீன் பிடிச்சிட்டு திரும்பி கரைக்கு வர வேண்டிய ஒரு மோசமான நிலைமையில தான் நாங்கள் இருக்கோம். எல்லார்கிட்டையும் உங்களோட உலகம் எது அப்படின்னு கேட்டால் எல்லாரும் நிலப்பரப்பை சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மீனவன் கிட்ட உன்னோட உலகம் எது அப்படின்னு கேட்டால் அவன் இந்த கடலை தான் சொல்லுவான். ஏன்னா கடல் தான் அவனுக்கு எல்லாமே. கிமு கிபி காலத்திலிருந்து நம்ம முன்னோர்கள் பாதுகாத்துட்டு இருந்த இந்த கடலை இப்போ கார்ப்பரேட் கம்பெனி அவனோட ஒரு வியாபார பொருளாக மாற்றிக்கிட்டு இருக்கான். இனிமே கடல்ல கால் கழுவுனா கூட கார்ப்பரேட் கம்பெனியோட பர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைமை வரும், வந்துக்கிட்டு இருக்கு, வரப்போகுது.
ஏ மச்சான், மச்சான் நில்லு நில்லு. நீ என்ன மச்சான் அந்த பக்கம்? நீ தான் படிச்ச பையனாச்சே, நீ எல்லாம் ஏன் இந்த சைடு வர?
உனக்கு தெரியாதா மச்சான், ஒரு வாரத்துக்கு முன்னாடி தானே அப்பா இளைஞரவனை சுட்டாங்க. வீட்டில் அம்மாவும் தங்கச்சி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் தானே மச்சான் காப்பாற்றணும்.
பரவாயில்ல விடு மச்சான், நீ படித்த படிப்பு கூட உன்னை கைவிடலாம், ஆனால் நம்ம கடல் என்றைக்குமே நம்மளை கைவிடாது. நீ எதுக்கும் கவலைப்படாத, கடல் இருக்கு, வா போகலாம்.
சார், இந்த ஹார்பர் ஃபுல்லாகவே கவர்மெண்ட்டேருந்து இப்போ நம்ம வாங்கியாச்சு சார். இந்த ஹார்பர் சரியான லொக்கேஷனில் இருக்குது. நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற இடத்துல இந்த ஹார்பர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் ஃபிஷர்மேன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேல் நம்ம கண்ட்ரோலில் தான் சார் இருக்கும் இது. இனிமேல் யாரும் இதுக்கு பிரச்சனைக்கு வரமாட்டாங்க.
லோக்கல் ரவுடி அரேஞ்ச் பண்ண சொன்னேனே, பண்ணிட்டியா?
சார் ரெடி பண்ணிட்டேன் சார்.
சரி, இவனுங்களை வேலைக்கு சேர்த்துக்க.
சரி பாய்ஸ், உடனே எல்லாம் ஜாயின் பண்ணுங்க. இம்மிடியட்டாக உங்கள் பொசிஷனில் போய் நில்லுங்க.
யோ, யார் யாரு? யாரையும் வரக்கூடாதுன்னு சொன்னல?
வெயிட் பண்ணுங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
சரி பாரு.
பாய்ஸ் போய் யாருன்னு பாருங்க.
இந்த இடத்துக்கு வர வேணாம்னு சொன்னா உங்களுக்கு தெரியாதா? இனிமேல் இந்த இடத்துக்கு வரக்கூடாது, போங்க போங்க.
நாங்கள் ஏன்டா இங்கே வரக்கூடாது? நீங்கள் முதல்ல யார்றா? இது எங்கள் இடம், நாங்கள் வருவோம். எங்களை வரக்கூடாதுன்னு சொல்ல நீங்கள் யாரா?
தம்பி கிளம்பு கிளம்பு போ.
யோ, அங்கே என்ன பிரச்சனை?
நான் பார்க்குறேன் சார். அங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? அவனுங்களை இங்கே வர சொல்கிறா. சார், அவங்களுக்கு விஷயம் தெரியாது போல இருக்கு, நான் வர சொல்கிறேன் சார். ஐயா ஐயா கூப்பிட்றாங்க, போங்க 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 போங்க.
யார் யார் இவனுங்க?
Fisherman sir.
ஓ, இந்த சினிமாவில் வில்லன் கூட அழுக்கு ட்ரெஸ் போட்டு நிற்பானுங்களே, அவனுங்களா?
என்னது அழுக்கு ட்ரெஸ் கூட வர ஃபிஷர்மேனா? நாங்கள் எப்போவோ மாறிட்டோம். மாற வேண்டியது நீங்களும் உங்கள் சினிமாவும் தான்.
அதெல்லாம் இருக்கட்டும், இது என் இடம், நான் வாங்கியிருக்கேன். உள்ளே வந்தால் தீவிரவாதின்னு சொல்லி சுட்டு பொசுக்குவேன். வெளில போங்கடா பிச்சைக்கார பசங்களா.
யாரை பார்த்து பிச்சைக்காரன்னு சொன்னேன்? வறுமையால் இது வரைக்கும் ஒரு மீனவன் கூட செத்ததில்லை. ஏண்டா உங்களுக்கு எங்களுடைய இடம் தேவை, எங்களுடைய உழைப்பு தேவை, ஆனால் நாங்கள் மட்டும் தேவையில்லை, அப்படி தானே?
யார்கிட்ட வந்து என்னடா பேசிட்டு இருக்கீங்க? இவனுங்களை அடித்து வரட்டுங்கடா.
சொந்த இடத்துக்கு போராடுறவங்க உனக்கு தீவிரவாதியாடா? நீ போய் போட்டு ஸ்டார்ட் பண்ணு மச்சான்.
ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது மச்சான்.
கடல் என்ன அவங்க அப்பையோட சொத்தா மச்சான்? நீ போடா.
இவங்களாம் யாரு எவ்வளவு தைரியம் கொடுத்தது?
உப்பு காற்றை சுவாசிக்கிறானுங்களா சார், அந்த திமிரு சார்.
இவங்க என்ன கதியாகிறான்னு மட்டும் பாரு.
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குடா. இவங்களை எதிர்த்து நம்மளால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறேன்.
நமக்கு தெரிஞ்ச கடல், கரை இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பெரிய அரசியல் நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்கு. நம்ம என்னைக்காவது அரசியல் இடஒதுக்கீடு கேட்டு போராடி இருக்கோமா? இப்ப அதுக்கான நேரம் வந்துருச்சு. இதுக்கெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், நம்ம எல்லாருமே ஒண்ணா நிக்கிறது தான்.